அபக்தானாம் ச சர்வேஷாம் திரோதானகரி யதஹ ஸ்ரீதிரஸ்காரிணி தஸ்மாத் புரோக்தா சத்யம் வரானனே. நீலதுரகாதிரூடாம் நீலாஞ்சிதவஸ்திரபூஷணோபேதாம் நீலாபாம் சர்வதிரஸ்கரிணீம் சம்பாவயே மகாமாயாம். ஸ்ரீ VARAHI Sagayam. Nanganallur Navalar, Varahi உபாசகர், expert in karma theory, famous in medical astrology, 104 years பாரம்பரிய ஜோதிட நிலையம், ஸ்ரீ KN Rajamani ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையம், சென்னை. www.sriknrajamaniiyer.com. YouTube Varahi Sagayam. Call 9840235785. GPay 9962535785. Tiraskarini தேவியின் வரலாற்றுக்கு முன்பாக ஐயா கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடலை பார்க்கலாம். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவரது கவனம். இந்த ஏழு ஸ்வரங்களாகிய ச ரி க ம ப த நி. ச ஜாக்ரத் சொப்னம், விழிப்பு நிலை கனவு நிலை. ரி வியக்தா ஜாக்ரத், அனைத்தையும் உணரக்கூடிய விழிப்பு நிலை. க அவ்யக்தா ஜாக்ரத், விழிப்பில் இருந்தும் எதையும் உணர முடியாத நிலை. மா ஜாக்ரத் சொப்னம், விழிப்பு நிலையில் மனிதன் காணும் கனவு. ப வியக்தா சொப்னம், உணரக்கூடிய கனவு. த அவ்யக்தா சொப்னம், உணர முடியாத கனவு. நீ சொப்ன ஜாக்ரத், கனவு நிலையில் இருக்கும் விழிப்பு. திரஸ்காரணி தேவியின் வரலாறு. பண்டாசுரன் அரக்கனுடன் லலிதா திரிபுர சுந்தரி போர் செய்யும் பொழுது பெரும் உதவி செய்தவள் திரஸ்கரணி. இவள் பண்டாசுரனுடைய 7 முக்கிய படை தளபதிகள் அம்பிகையை எதிர்த்து போர் செய்ய வருகின்றனர். சிகாசாவின் மகன்கள் பாலகன், சுசிமுகன், பாலமுகன், விகர்ணன், விகடானனன், கராளாக்ஷன் மற்றும் கராதகன். இவர்கள் ஓர்காலத்தில் சூரியனை நோக்கி தவம் செய்து அவரிடமிருந்து ஒரு அரிய வரத்தை பெற்றார்கள். அதன்படி யுத்தத்தின் போது அவர்கள் கண்களில் சூரியன் பிரகாசிப்பார். அப்படி பிரகாசிக்கும் பொழுது எதிரிகள் போரில் அசைவற்றவர்களாக ஆக்கி எரித்து விடுவார்கள். லலிதா திரிபுரசுந்தரி தன்னுடைய பிரத்யாங்க தேவதையான திரஸ்கரணி தேவியிடம் இந்த தடையை நீக்கும்படி கட்டளையிடுகிறாள். தேவி திரஸ்கரணி இருண்ட நிற கவசத்தை அணிந்து கொண்டு இருண்ட குதிரைகள் பூட்டப்பட்ட தமோலிப்தா இருள் வண்ணம் பூசப்பட்ட தேரில் வந்து அவர்களுடன் கடுமையாக போரில் ஈடுபட்டாள். திரஸ்கரணி தேவி அந்தகாஸ்திரம், குருட்டுத்தன்மையை உண்டாக்கும் அஸ்திரம், ஒரு கருப்பு பாம்பு அம்பை எறிந்து அரக்கர்களின் கண் பார்வையை குருடாக்கினாள். அதன் பின் அவர்களை சம்ஹாரம் செய்கிறாள். கிகாசாவின் 7 புதல்வர்கள் ஆன 7 பேர் ஜீவாத்மாக்களின் மனதை விடாது இருக்கும் 7 விதமான மலங்கள், மனதின் 7 நிலைகளை குறிக்கிறார்கள். ஜாக்ரத் விழிப்பு நிலை, சொப்னம் கனவு நிலை, அனைத்தையும் உணரக்கூடிய விழிப்பு நிலை வியக்தா ஜாக்ரத், விழிப்பு இருந்தும் எதையும் உணர முடியாத அவ்யக்தா ஜாக்ரத், விழிப்பு நிலையில் மனிதன் காணும் கனவு ஜாக்ரத் சொப்னம், உணரக்கூடிய கனவு வியக்தா சொப்னம், உணர முடியாத கனவு அவ்யக்தா சொப்பனம், கனவு நிலையில் இருக்கும் விழிப்பு சொப்ன ஜாக்ரத். இவை அனைத்தும் 7 விதமான மன நிலைகள். இந்த 7 நிலைகளில் இருந்து மனிதன் விடுபடும் போதுதான் இறைவனை மனதால் உணர முடியும். எப்படி இந்த 7 மனநிலைகள் ஒரு மனிதன் ஆழ்ந்த நித்திரைக்குள் செல்லும் பொழுது காணாமல் போய்விடுகிறதோ, அப்படியே அந்த மகா நித்திரையின் வடிவாக திரஸ்கரணி தேவி மனிதனின் 7 நிலைகளை அடக்கி இறைவனை உணர செய்கிறாள். 7 அரக்கர்களின் தாய் கிகாசா என்று அழைக்கப்படுகிறார். கடினப்பட்ட மனதின் 7 விதமான தீய எண்ணங்களை தோற்றுவிக்கின்றாள். இந்த தீய எண்ணங்களே தீய குணம் கொண்ட மனிதர்களை உண்டாக்குகிறது. பாலகன் அதாவது மேகம் என்று பொருள். மேகணன் சூரிய ஒளியை மறைக்கும் அறியாமை என்னும் மேகம் ஞான சூரியனை மறைக்கும். எனவே இது சரியான புரிதல் இல்லாமல் அறியாமல் அம்பிகையை வழிபடுபவர்கள் மீது வெறுப்பை காட்டுபவர்களை குறிக்கிறது. ஸ்ரீவித்யாவின் நடைமுறைகள் மீது சந்தேகத்தின் நிழலை வீசுபவர்களை குறிக்கிறது. சுசிமுகன், சுசி என்றால் ஊசி என்றும் முகம் என்றால் வாய் மற்றும் அதிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் என்றும் பொருள். இது அம்பிகையின் அடியார்களை வாய்ச்சொல்லால் அவமதிப்பவர்களை குறிக்கிறது. பாலமுகன், பாலா என்றால் மனம் மற்றும் மனதில் இருக்கும் விஞ்ஞான நுண்ணறிவை குறிக்கிறது. முன்னால் கூறியது போல முக என்றால் வாயிலிருந்து வெளிப்படும் சொல்லை குறிக்கிறது. இதை இறைவனை உணரத்தான் முடியும் என்பதை மறந்து இறைவனை மறுத்து அறிவியல் ரீதியாக குதர்க்க கேள்விகளை கேட்பவளை குறிக்கும். விகர்ணன், கர்ண என்றால் காது, வி என்ற உரிச்சொல் முறையில்லாத தன்மையை குறிக்கிறது. இந்த அரக்கன் குருவின் உபதேசத்தை ஒழுங்காக புரிந்து கொள்ளாமல் தப்பான அர்த்தங்களை செய்யும் மாணவர்களை குறிக்கிறது. விகடானனன், விகடா என்றால் நகைச்சுவை என்று பொருள், ஆனானா என்றால் முகம், வாய் என்று பொருள். இது இறைவனை வழங்குவோர்களை கேலி செய்பவர்களை குறிக்கிறது. கராலாக்ஷன், கராலா பயமுறுத்தக்கூடிய என்றும், அக்ஷா என்றால் கண் என்றும் பொருள். இறைவனை வழிபட பயப்படுவதை குறிக்கிறது. கராடகன், கராதன் என்றால் நாத்திகர் என்று பொருள். தன்னைத்தானே இறைவனை நம்புவர் போல் காட்டிக்கொள்பவர்களை குறிக்கிறது. மேலே கண்ட 7 விதமான துஷ்டர்களிடம் இருந்து திரஸ்காரிணி தேவி நம்மை காக்கிறாள். பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்ட அவளின் வரலாற்று ரகசியமாகும். அந்தர்முக சமாராத்யா என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் வருவது ஏன் உலகில் உள்ளவர்கள் சில ஞான மார்க்கத்தின் நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருக்கலாம், அல்லது இறைவனை வழிபடுபவர்களை நிந்திப்பவர்களாகவும் வெறுப்பவர்களாகவும் இருக்கலாம். இவர்கள் அறியும்படி வழிபடுவதோ அல்லது ஞான மார்க்கத்தை பின்பற்றுவதோ பல இடைஞ்சல்களை ஒரு சாதகனுக்கு தரலாம். ஆகவேதான் வெளியில் தெரியாமல் மனதிலேயே ஆத்மார்த்தமாக வணங்க வேண்டியதுதான் சரியான வழிபாடு முறை. இந்த தேவியை வணங்க வேண்டியவர்கள் அதிக பயம் அல்லது நான் இறந்து போக வேண்டும் என்று அடிக்கடி நினைப்பவர்கள், வேற்று மனிதரிடம் பயம், கோபம், ஆத்திரம், கொலைவெறி, மற்றவர்களை பலவிதமான சிந்தனைகளை கொண்டு பல விதத்தில் கெடுக்க தனது தப்புக்களை மறைப்பதற்காக நடிப்பவர்கள், செயலில் கொடூரத்தன்மையை வெளிப்படுத்துபவர்கள் வணங்கலாம். திருமூலர் வாக்கியப்படி கண்டவர் விண்டியலர் என்றும் பல மகான்கள் தாங்கள் தெய்வீக அனுபவத்தை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அதாவது இறைவனை உணர்ந்தவர் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள், சொல்ல விரும்பவும் மாட்டார்கள். ராஜாக்கள் தங்களுடைய புதையல்களை எதிரிகளின் கண்ணுக்கு தெரியாமல் இருக்க இந்த தேவதையின் மந்திரத்தை பயன்படுத்தி மந்திரக்கட்டு போட்டதாக அறிந்து கொள்ள முடிகிறது. திரஸ்கரணம் என்றால் மறைத்து வைத்தல். பெரும் செல்வம், திறமை, வியாபார ரகசியம், வெற்றிக்காக நாம் கையாளும் சில கோட்பாடுகள் நம் எதிரிகளின் கண்களில் இருந்து மறைக்க உதவுவள் இவளே. 6 ஆதார சக்கரத்தின் பூர்வத்தின் மத்தியில் இருக்கும் ஆக்ஞா சக்கரம். இது மனதின் தத்துவத்தை குறிக்கும். மனிதனின் மனதில் உலக மாயா என்ற திரை இருக்கும் வலை. இறைவனை உணர முடியாது. ஆக ஆக்ஞா சக்கரத்தின் ஞான திரையிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக்ஞா சக்கரத்தின் அதிதேவதையாக இருப்பவள் வாராகி தேவி. அவளின் பிரத்யாங்க தேவதையாக இருந்து தேவியின் ஆணையை ஏற்று அவளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் தேவதை தான் இவள். வாராகியின் ஆணைக்கு இணங்க பக்குவப்பட்ட சாதகனுக்கு மாயை என்னும் திரையை நீக்கி அருள்கிறாள். சாதகன் ஞானம் அடைகின்றான். வெளிப்பட்ட ஞானத்தை இன்னும் ஆழ்ந்து எடுக்கின்றான். இதனால் சாதகன் அனைத்தையும் அறிந்த சர்வ ஞானம் நிலையை அடைகின்றான். அம்பாளின் திருத்தலம் வேதாரண்யம். இந்த அம்பாளின் மூல மந்திரத்தில் மகாமாயா என்று அழைக்கப்படுகிறாள். தூக்கம் என்பது அனைவருக்கும் இன்றியமையாத ஒன்று. ஆனால் இந்த கலியுகத்தில் அந்த தூக்கம் சரியாக வராமல் பலர் அவதிப்படுகிறார்கள். அதற்காக மாத்திரைகள் சாப்பிடுகிறார்கள். ஆனாலும் தூக்கம் வருவதில்லை. அப்படிப்பட்டவர்கள் இந்த தேவியை வணங்கினால் அவர்களுக்காக நல்ல தூக்கத்தை கொடுத்து அருள் செய்கிறாள். இவளை மகாநித்ரா என்றும் அழைக்கின்றார்கள். ஸ்ரீ திரஸ்கரணி வாராகி மகாமந்திரம். ஆச்சமனம். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கணபதி தியானம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயோ சர்வ விக்னோபசாந்தயோः. பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஜனஹ ஓம் தவஹ ஓம் சத்யம் ஓம் தக்ஷவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்மா भूर्भुवस्वरोம். சங்கல்பः. மமோபாப்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் ஸ்ரீ திரஸ்கரணி வாராகி பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ திரஸ்கரணி வாராகி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. குருவந்தனம். குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ऋष्यादिन्यासः. अस्य श्री तिरस्कर्णिवाराहि महामन्त्रस्य ब्रह्मा ऋषिः गायत्री छान्दः श्री तिरस्कर्णिवाराहि देवता ऐं बीजं स्वाहा शक्तिः महामाये इति कीलकं मम श्री तिरस्कर्णिवाराहि प्रसादसिद्ध्यर्थे जपे विनियोगः। करन्यासः। ॐ ऐं अङ्गुष्ठाभ्यां नमः। ॐ ईं तर्जनीभ्यां नमः। ॐ ऊं मध्यमाभ्यां नमः। ॐ ऐं अनामिकाभ्यां नमः। ॐ आं कनिष्ठिकाभ्यां नमः। ॐ अह करतलकरपृष्ठाभ्यां नमः। हृदयादिन्यासः। ॐ ऐं हृदयाय नमः। ॐ ईं शिरसे स्वाहा। ॐ ऊं शिखायै वषट्। ॐ ऐं कवचाय हूं। ॐ आं नेत्रत्रयाय वौषट्। ॐ अह अस्त्राय पट्। ॐ भूर्भुवस्वरों इति दिग्बन्धः। ध्यानम्। अभक्तानां च सर्वेषां तिरोधानकरी यतः श्रीतिरस्कारिणी तस्मात् प्रोक्ता सत्यं वरानने। नीलतुरगाधिरूढां नीलाञ्चितवस्त्रभूषणोपेतां नीलाभां सर्वतिरस्करिणीं तं भावये महामायाम्.
பஞ்சபூஜை. லம் பிருத்திவியாத்மிகாயை கந்தம் சமர்ப்பயாமி. ஹம் ஆகாசாத்மிகாயை புஷ்பை சமர்ப்பயாமி. யம் வாயு ஆத்மிகாயை உதுவமாக்ராபயாமி. ரம் அக்னியாத்மிகாயை தீபம் தரிசயாமி. வம் அமிர்தாத்மிகாயை அமிர்தம் மகாநைவேத்தியம் நிவேதயாமி. சம் சர்வாத்மிகாவை சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ திரஸ்கரணி வாராகி மூல மந்திரத்தை நாங்கள் 9 தடவை சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் 1000 தடவை சொல்ல வேண்டும். moola mantram.
ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் நமோ பகவதி மகாமாயே சகல பசுஜன மனசு சச்சுஸ்திரஸ்கரணம் குரு குரு ஹூம் பட் ஸ்வாஹா.
அங்கன்யாசம் செய்யவும். ஓம் போர்பவஸ்வரோம் இதி திக் விமோககா. தியானம் பஞ்சபூஜை செய்யவும். சமர்ப்பணம் மன்னிப்பு கோரல் செய்து ஜபத்தை முடித்துக் கொள்ளவும்.